கோவிலிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்டவைகளை ஒரு லிஸ்ட் போட்டு தர முடியுமா? அல்லது கடவுள் எனக்கு இதையெல்லாம் கொடுத்திருக்கிறார் என்று சான்றுகளோடு ஒரு லிஸ்ட் தர முடியுமா என்று யாரிடமாவது கேட்டால் அவர்களிடம் கொடுப்பதற்கு என்ன இருக்கும்? இல்லை உங்களிடம் இருக்கிறதா? என்னிடமும் இதுவரை எந்த லிஸ்ட்டும் இல்லை. யாராலும் லிஸ்ட்டு போட்டு கொடுக்கவும் முடியாது என்று நினைக்கிறேன். ஆனால் ஒரு சிலவற்றை லாஜிக்கோடு யோசிக்கும்போது கொஞ்சம் புரிந்து கொள்ளலாம். நமது சமயத்தில் பல ஆயிரம் கடவுள்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இயல்பில் அருள் பாலிக்கின்றனர். கடவுள் ஒருவரே. கடவுள் எண்ணற்ற குணங்களையும் இயல்புகளையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்றார். ஒரே உருவம் அல்லது சிலையின் மூலம் அனைத்து குணங்களையும் இயல்புகளையும் மனிதனால் சிலையின் மூலம் வெளிப்படுத்தவே இயலாது. அப்படிப்பட்ட சிலை இருந்தாலும் மக்களால் அத்தனை குணங்களையும் ஒருங்கே புரிந்து கொள்ளவும் முடியாது. ஆதலால் தான் ஒவ்வொரு சிலைக்கும் அல்லது ஒவ்வொரு உருவத்திற்கும் ஒரு சில குணங்களையும் இயல்புகளையும் வைத்து கோவில்களில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். கடவுளின் குணங்களை மற்றும் இயல்புகளை புராணங்கள், வேத சாஸ்திரங்கள், வரலாறுகள் என்று பல கதைகளை நமது நாட்டின் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்திற்கு உட்பட்டு மக்களின் மனதில் இறைவனின் குணங்களும் இயல்புகளும் நன்றாக பதியும் வண்ணம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒரே கடவுள்தான் ஒரு சிலையின் மூலம் அறிவை கொடுக்கிறார். அதே கடவுள்தான் மற்றொரு சிலையின் மூலம் தைரியத்தை கொடுக்கிறார். தைரியம், வீரம், செல்வம், புத்தி, ஞானம் ஆகிய எண்ணற்ற குணங்களை, இயல்புகளை கடவுள் தன்னுள் கொண்டிருக்கின்றார். அந்த இயல்புகளை நினைத்து வேண்டும் போது அச்சிலையின் இயல்புகளும் குணங்களும் மனதிற்குள் செலுத்தப்படுகிறது. கடவுளின் எண்ணற்ற இயல்புகளை ஒரே சிலையில் அமைத்து அச்சிலையின் அத்துணை இயல்புகளையும் குணங்களையும் ஒரு சேர நினைத்து பாருங்கள். சராசரி மனித மனதினால் வணங்கவே முடியாது. இறைவனை மனதார வணங்கினால் கொடுப்பான் என்று பல இடங்களில் படித்திருக்கின்றோம், பலர் சொல்ல கேட்டிருக்கின்றோம். அதன் அர்த்தமும் இதுதான். அந்த சிலையின் வடிவில் அந்த சிலை எந்த இயல்பில் குணத்தில் இருக்கிறதோ அதை கருத்தில் கொண்டு இறைவனை மனதார வணங்கும் போது அந்த இயல்பும் குணமும் நம்மை வந்தடைகிறது. நமது நாட்டில் உள்ள அனைத்து கோவில்களும் அதில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் கடவுளர்களும் உருவாக்கப்பட்டதன் காரணங்களுள் இதுவும் ஒன்று. பழனி முருகனை வணங்கினால் வீரமும் ஞானமும், விநாயகரை வணங்கினால் தலைபோற பிரச்சனையை சமாளிக்கும் தைரியமும் ஆன்மீகமும், வெங்கடாசலபதியை வணங்கினால் செல்வமும் புத்தியும், மகாலட்சுமியை வணங்கினால் குடும்பமும் செல்வமும், சரஸ்வதியை வணங்கினால் கல்வியும் அறிவும் கிடைக்கும் என்பதை புரிந்து வணங்குபவர்கள் விரைவில் அப்பலனையும் அடைகிறார்கள். ஆகவே ஒரு திருக்கோயிலுக்கு சென்று ஒரு கடவுளை வணங்கும் போது அல்லது ஒரு சிலையை வணங்கும் போது அந்த சிலைக்கான ஒரு சில கதைகளும் தல வரலாற்றில் கொடுக்கப்பட்டிருக்கும் அல்லது இதிகாசங்களிலோ சாஸ்திரங்களிலோ சொல்லப்பட்டிருக்கும். அதை தெரிந்து கொண்டு வணங்குவது மிகவும் நல்லது என்பதை இத்தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் கூறிக்கொள்கிறேன்.
அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடிகள் நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நம சிவாய.